சமீபத்தில் ட்ரெண்டான ஏது மூடு சாங் எதுக்கு பொருந்துதோ இல்லையோ, நம்ம திடீர் போராளி சினிமா கும்பலுக்கு நல்லாவே பொருந்தும். மத்திய அரசோ நம்ம பிரதமரோ என்ன நல்லது செஞ்சாலும் சரி, அதே நேரத்துல தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, இவங்க எல்லாமே டூர் மூடு கோமா மூடுன்னு போயிருவாங்க. ஆனா பாலஸ்தீன பிரச்சனை, மணிப்பூர், குஜராத் பிரச்சனைனா மட்டும் வாய் கிழிய தொண்டை நரம்பு புடைக்க பேசுற மூடுக்கு வந்துருவாங்க. அமீர், பிரகாஷ்ராஜ், vetrimaaran, sathyaraj கும்பல் சமீபத்துல ஐயோ பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நடக்கிறது, சண்டையை மோடிதான் தூண்டி விடுகிறார் அப்படி இப்படின்னு பொய்யா பேசினதோட கீழ்த்தரமான வார்த்தைகளையும் பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட வழக்கம் போலவே திருமாவளவன் அவர்களும் சேர்ந்து ஜால்ரா அடிச்சிருக்கிறாரு. இந்த அறிவுகட்ட கூட்டம் நியூஸ் பேப்பரை படிக்குமாங்கிறதே நமக்கு சந்தேகம்தான். 2018 நம்ம பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு பாலஸ்தீன் நாட்டோட உயரிய விருது வழங்கப்பட்டிருக்கு. அவங்க நாட்டுல இந்த விருது வாங்குற முதல் இந்திய பிரதமரே நம்ம மோடிஜி தான். ரமலான் நோன்பு நேரத்துல போர் கூடாதுன்னு வலியுறுத்துறதுல தொடங்கி பாலஸ்தீனத்துக்கு மேல தாக்குதலை நிறுத்தணும்னு சொல்றதும் நம்ம பிரதமர் தான். அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்துக்கு பல மில்லியன் டாலர்கள் நிதி உதவி 2018 இருந்து இந்தியா சார்பா வழங்கப்படுது. இது எல்லாம் அவங்க பாராட்ட மாட்டாங்கன்னு நமக்கே தெரியும். ஆனாலும் இந்தியாவோட விண்வெளி சாதனைகளை கூட கேலி செஞ்ச குறையறிவு இருக்கிற பிரகாஷ்ராஜ் கொடைக்கானல்ல சட்டவிரோதமா வீடு கட்டுன உத்தமர். இயக்குனர் அமீரோட போதை கடத்தல் வழக்கு இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம கலாச்சாரத்துக்கு விரோதமா குறிப்பிட்ட இனத்தை கேவலப்படுத்தி பேட் கேர்ள்னு படம் எடுத்த vetrimaaran அடுத்த உத்தமர். இதுல திருமாவளவனை பத்தி நாம பேசவே வேண்டாம். இங்க தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து லாக்அப் மரணங்கள், பாலியல் வன்கொடுமை, பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடங்கி 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல குண்டாஸ் வழக்கு போட்டது வரைக்கும் திமுக ஆட்சியே சிறுபான்மை மக்களுக்கு இந்துக்களுக்கும் எதிரான ஆட்சியா தான் இருக்கு. அதையெல்லாம் இந்த கும்பலுடைய கண்ணுல படவே படாது. திடீர் திடீர்னு செலக்டிவா போராளி வேஷம் போடுற இந்த கும்பலுக்கு பின்னாடி தான் சர்வதேச சதி வேலை செய்யுதான்னு கண்டிப்பா NDA சோதனை நடத்தணும். சாதாரண ட்வீட் போட்டாலே பிடிச்சு உள்ள போடுற திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற இந்த கூட்டம் தான் இதுங்க இவ்வளோ பேசியுமே எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிற பாஜக அரசை பார்த்து பாசிசம் பாயாசம்னு பேசி மக்கள் தலையில மிளகா அரைக்க பாக்குறாங்க. இந்த கூட்டத்தை மொத்தமா புறக்கணிக்கிறது மட்டும் இல்லாம திரும்பி பார்க்காம ஓட விடுறது இனி மக்கள் கையில இருக்குங்கிறது தான் தேசியவாதிகளுடைய கருத்தா இருக்கு.